Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா எழுபது போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒன்று அப்படிங்கிற பேரில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப்பு ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளார எங்கே வேணாலும் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, first deputy collector post code ஆயிரத்தி ஒன்று, தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் இருபத்தெட்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Second deputy superintendent of police category one post code ஆயிரத்தி ரெண்டு, தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸ் ஏழு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Third assistant commissioner commercial taxes ஆயிரத்தி மூணு post code, Tamil Nadu commercial taxes service number of vacancy பத்தொம்போது. Fourth assistant director of rural development post code ஆயிரத்தி ஆறு, தமிழ்நாடு பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் சர்வீஸ் ஏழு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அஞ்சாவது district employment office post code ஆயிரத்தி ஏழு, தமிழ்நாடு ஜென்ரல் சர்வீஸ் மூணு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஆறாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் பத்தொம்போது நாற்பத்தி ஆறு, தமிழ்நாடு லேபர் சர்வீஸ் ஆறு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எழுபது போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் என்ன அப்படின்னா, ப்ரிலிமினரி எக்ஸாம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ப்ரிலிமினரி எக்ஸாம் சிங்கிள் பேப்பர் வச்சுருக்காங்க. அதில் ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது டிகிரி கேட்டகரியில் நூற்றி எழுபத்தஞ்சி கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Aptitude and mental ability S S L C லெவலில் இருபத்தஞ்சி கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் முந்நூறு மார்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Duration three hours. Minimum qualification, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாமு பாஸ் பண்ணிவிட்டு மெயின் எக்ஸாமுக்கு போகணும் அப்படின்னா மினிமம் நைன்ட்டி மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு அப்படின்னா S C, S C A, S T, M B C, D C, B C, O B C M and B C M other கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க நூற்றி இருபது மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் மெத்தடு ஓஎம்ஆர் மெத்தடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாஸ் பண்ணவங்க மெயின் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரிட்டன் எக்ஸாம் அண்டு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Already T N P S C one time registration பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சுக்கிட்டு டேரெக்டாக இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.